ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே, thagaval salram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
ரத்த தானம் செய்வோம், பிறர் உயிரை காப்பாற்றும் செயல் இதுவே. ரத்த தானம் செய்வோம்.
மனித இரத்தத்திற்கு மாற்றாக செயற்கை இரத்தம் உள்ளதா? மருத்துவ சிகிச்சையில் தேவைப்படும் மனித இரத்தத்தின் தட்டுப்பாடும் அதனை மற்றவர்களுக்கு செலுத்தும் போது ஏற்படும் சிக்கல்கள் மற்றும் நோய் விளைவுகளின் காரணமாக கடந்த ஐம்பது ஆண்டுகளின் ஆராய்ச்சியின் விளைவாக R H B one dot one எனும் செயற்கை இரத்தம் கண்டுபிடிக்கப்பட்டு உள்ளது. மரபணு தொழில்நுட்பத்தின் மூலமாக ஈ கோலி பாக்டீரியாவை பதப்படுத்தி அதனை வடிகட்டி செறிவூட்டுவதன் மூலமாக R H B one dot one மரபணு உற்பத்தி பெருக்கம் செய்யப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேர ஊறல் மூலமாக சிவப்பு நிறமாக செயற்கை இரத்தத்தின் கூறுகளாக அவை உருவாக்கப்படுகின்றன. இவ்வாறு உருவாக்கப்பட்ட ஈ கோலி செல்கள் உடைக்கப்பட்டு என்டாக்சின் பாக்டீரியாவில் புரோட்டீன் டிஎன்ஏ முதலியவை நீக்கப்பட்டு செயற்கை ஹீமோகுளோபின்களும் பெர்ஃப்ளோரோ கார்பன்களும் வடித்து எடுக்கப்படுகின்றன. மனிதனின் இயற்கை இரத்தத்தில் இருக்கும் சிவப்பணுக்களில் இணையாக காணப்படும் ஹெச்பிஏவிற்கு இணையாக செயல்படும் திறன் கொண்டதாக இந்த R H B one dot one செயற்கை இரத்த அணுக்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது சிறப்பானதாகும். இந்த செயற்கை இரத்தமானது இயற்கை இரத்தத்தை காட்டிலும் நுரையீரல்களில் இருந்து முப்பது சதவிகிதம் அதிகமான ஆக்சிஜனை கிரகித்து தசை செல்களுக்கு கொடுக்கும் திறன் கொண்டுள்ளது. அத்தோடு இரத்த மாற்று சிகிச்சையின் பின் விளைவுகள் எதுவும் இல்லாமல் இந்த செயற்கை இரத்தமானது பாதுகாப்பாக பயன்படும் என்பதோடு இச்செயற்கை இரத்தமானது இரத்தத்தின் குரூப் மற்றும் ஆர்ஹெச் வகை ஆகிய கட்டுப்பாடு எதுவும் இன்றி அனைவருக்கும் பயன்படுத்தும் பயனுள்ளதாகவும் இருக்கின்றது. மேலும் மனித இரத்தமானது ஆறு வாரங்களுக்கு மட்டுமே பத்திரமாக சேமித்து வைக்க முடியும் என்ற நிலையில் செயற்கை இரத்தமானது ஒரு வருடம் வரை சேமித்து வைக்க முடியும் என்பதும் அதன் சிறப்பு இயல்பு. இருப்பினும் சிவப்பு அணுக்களின் பயன்பாடு மட்டுமே செயற்கை இரத்தத்தில் உள்ளதாலும் இயற்கை இரத்தத்தின் மற்ற அம்சங்கள் செயற்கை இரத்தத்தில் இல்லாததாலும் இதன் உற்பத்தி செலவு காரணமாக விலை அதிகமாக உள்ளதாலும் இதனை பரவலாக பயன்படுத்தும் நடைமுறை இன்னும் மருத்துவத்தில் அமலுக்கு வரவில்லை என்பதே நிதர்சனம். நன்று நண்பர்களே, தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.